வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக புறக்கணிப்பு, கடும் போட்டியை சந்திக்கும் திமுக, திடீர் தகவல். இந்த மாதிரி அதிமுக சார்ந்த அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ளது. இந்த முடிவு அதி திமுகவிற்கு கடும் சவாலாக உருவாகியுள்ளது. இந்த முடிவை அதிகம் ஏன் எடுத்தது என்பதனை அதிமுக ஏன் எடுத்தது என்பதனை அதிமுக போட்டியிடவில்லை என்றால் திமுகவிற்கு சாதகமாக தானே இருக்கும், இது எப்படி சவாலாக மாறுகிறது என்பதனை பார்ப்போம். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் அவை தலைவர் தமிழ்மகன் உசேல், துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், அமைப்பு செயலாளர் செங்கோட்டையன், ஜெயக்குமார் மற்றும் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை செய்தனர். ஆலோசனையின் பொழுது இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து ஒட்டு ஓட்டுக்கள் ஆயிரம் இரண்டாயிரம் என்று பணத்தை இறக்குவார்கள். நாம் தரப்பில் தரப்பிலிருந்து ஐநூறு ரூபாவது கொடுத்தால்தான் நம்மால் குறைந்தபட்சம் போட்டியை கடு கொடுக்க முடியும். ஏற்கனவே நாற்பது தொகுதிகளிலும் தோற்றதுக்கு கட்சியின் மீத மீதான பார்வையை மாற்றியுள்ளது. இந்த நேரத்தில் நாம் எதற்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று நிர்வாகிகள் கேள்வியும் எழுப்பியுள்ளனர். மேலும் நிர்வாகிகள் யாரும் செலவு செய்யவும் தயாராக இல்லை. ஒருவேளை தேர்தலில் முடிவுகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போய்விட்டால் அது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அமைப்பதில் பல சிக்கல்களை உருவாக்கிவிடும். மேலும் பாமக இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாமக கூட்டணி பேசும்பொழுது நம்மை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டோம் என்பதனை சொல்லியே அதிக சீட்டுக்களை டிமாண்ட் செய்வார்கள். எனவே நாம் தேர்தலை புறக்கணித்ததுதான் சரியாக இருக்கும் என்றும் கூறியுள்ளனர். எனவே பல்வேறு வழிகளில் அதாவது கூட்டி கழித்து பார்த்தால் தேர்தலை புறக்கணிப்பதாக புறக்கணித்தாக வேண்டும் என்று அதிமுக தரப்பினர்கள் அறி அறிவுறுத்தியிருந்தனர். இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுக தேர்தலை புறக்கணித்துகிறது என்பது போதும் இன்னொரு கேள்வி எழுகிறது. அதிமுகவின் வாக்குகள் எங்கே போகும் என்பதே அந்த கேள்வி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட விக்கிரவாண்டி சட்டமன்றம் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தை கட்சிகள் சுமார் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்றது பெற்றது. அதிமுக அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வாக்குகள் பெற்றது. பாமக முன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு வாக்குகள் பெற்றது. அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையே குறைவான வாக்கு வித்தியாசமே இருக்கிறது. இது இருந்தாலும் இடைத்தேர்தல் களம் வேற வேற இருக்கும் என்பதால் அதிமுக போட்டியிட விரும்பவில்லை. இப்பொழுது அதிமுக வாக்குகளை எடுத்துக்கொண்டே என்றால் அவை அனைத்தும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பதால் அவை பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக போக வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் என்று மூன்றாக பிரிந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் எப் எப்பொழுது பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு என்று இரண்டாக மட்டுமே பிரிகிறது. எனவே திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிவதும் இந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் குறைகிறது. அதிமுக களத்தில் இருந்து ஒதுங்கியதன் மூலம் திமுகவிற்கு கடும் போட்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உருவாகியுள்ளது. எனவே திமுக இத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கடுமையான போராட வேண்டியிருக்கும் என்பதே நிதர்சனமாக இருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.